வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய YouTube இருக்கக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்க்குறப்போ அதை எப்படி ஒரு ஹெச்டி தரத்தில் நம்ம பார்க்கறது, அதாவது தெளிவான விதத்தில் பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில வீடியோக்கள் வந்து நம்ம அதில் பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ சிலர் வந்து மங்களாவோ அல்லது தெளிவில்லாமையோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அப்படி கிடையாது. பட் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்டி தரத்தில் தான் போடுறோம், சரிங்களா? அதனால் ஒரு நல்ல ஒரு ரெசல்யூஷன் தான் போடுறோம். பட் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வேணுங்கிற தரத்தில் நம்ம அதை வச்சுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து நமக்கு YouTube கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம அதை நல்ல கிளாரிட்டியில் நம்ம அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதல்ல யூடியூபுக்குள்ளே நம்ம போய்க்கிறோம். பாருங்க, போயிட்டு உதாரணமாக நம்மளுடைய திருக்கல்வி செய்தி அந்த சேனலுக்கே நம்ம போய்க்கலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை நம்ம போட்டிருக்கக்கூடிய தரத்திலேயே நம்ம எந்த ஒரு குவாலிட்டியில் அப்லோட் பண்ணிக்கிறோமோ அதே குவாலிட்டியில் நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கறோம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த திருக்கல்வி செய்தி சேனலை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம எப்படி வந்து ஃபுல் கிளாரிட்டியோட நம்ம பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம உதாரணத்துக்கு பார்க்கறோம். பாருங்கள், இப்போ இதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே இருக்குது. இப்போ இதில் பாருங்கள், எரர் இல்லாமல் நம்ம எப்படி வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ இருக்கு இல்லைங்களா? அந்த வீடியோவை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை ஃபுல் வியூவில் நம்ம
இந்த மாதிரி நமக்கு ப்ளே ஆகும். ஃபுல்லாக ப்ளே ஆகும். இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாரிட்டி இதாகும்.
வணக்கம். சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி ட்ரைனிங்கை பயிற்சி வந்து எந்த விதமான ஒரு எரரும் இல்லாமல் நம்முடைய பாருங்க, இந்த வீடியோனுடைய கிளாரிட்டி வந்து ஆரம்பத்தில் பார்த்தோம்னா கொஞ்சம் மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் என்ன பண்ணணும் இந்த மாதிரி சமயத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்கள், இங்கே ரைட் சைடு மேலே டாப் கார்னரில் பாருங்கள் ஒரு மூணு புள்ளி கொடுத்துருக்குங்களா? பாருங்கள், இங்கே ரைட் சைடில் மேலே டாப் கார்னரில் அந்த மூணு புள்ளியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு பாருங்கள், அதில் மேலே ரிப்போர்ட் குவாலிட்டி அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கீங்களா, அதில் குவாலிட்டி அப்படிங்கிறத டச் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பாருங்கள், எந்த குவாலிட்டியில் நீங்கள் வச்சுக்கணும், ஆட்டோவில் அல்லது one forty four P, two forty P, three sixty P இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களா? அதேமாதிரி செவன் டுவெண்ட்டி, தௌசண்ட் எயிட் இந்த மாதிரி வந்து அதனுடைய குவாலிட்டி ரே ரேஷியோ பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம பெரும்பாலும் செவன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது நம்ம போடுறோம். அதை வந்து நம்ம போடுறோம் வீடியோ அப்படிங்கிறப்ப அது அந்த அதே குவாலிட்டியில் வரும். இப்போ நீங்கள் எந்த குவாலிட்டியில் வேணும்னு விரும்புகிறீங்களோ அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணி வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? அப்போ என்ன குவாலிட்டியில் வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதில் வச்சுட்டிங்கன்னா பெரும்பாலும் அதிகமான குவாலிட்டியில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ரொம்ப தெளிவான ஒரு இது வந்து நமக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்களுடைய
அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா
எந்த இதில் போட்டிருக்காங்களோ அதே இதில் நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி அதே அளவுக்கு நமக்கு அந்த கிளாரிட்டியோட வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எந்த எந்த வீடியோன்னு இல்லை, எந்த வீடியோ நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம், இதே போல் அந்த குவாலிட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த ஒரு ஹெச்டி குவாலிட்டிலேயே நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். எந்த வீடியோ வந்தாலும் இதே மாதிரி தான். ஏன்னா நிறைய வீடியோக்கள் நம்ம பார்க்குறப்ப அதில் இருக்கிறத நம்ம ஒரு சிலது நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும், அதை பார்த்து நம்ம செய்யக்கூடியதாக இருக்கும். லெட்டர்ஸு மற்றதெல்லாம் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அதனுடைய கிளாரிட்டி நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற தரத்தில் நீங்கள் வச்சு பார்த்துக்க முடியும். சரிங்களா? நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நிச்சயம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.